சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா கடந்த வாரம் வெளியாகி நேர்மறையான விமர்சனங்களை பெற்று வெற்றிகரமாக ஓடி வருகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருக்கு ஒரு ஹிட் படமாக அமைந்துள்ளது மகாராஜா. இந்த படத்தில் அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்ராஜ் நட்டி மற்றும் பாய்ஸ் மணிகண்டன் மற்றும் சிங்கம்புலி ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். படத்தின் முதல் பாதி மெதுவாக நகர்ந்தாலும் இரண்டாம் பாதி விறுவிறுப்பாக செல்வதாகவும், அதிலும் குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சி எதிர்பார்க்காத ஒன்றாக அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் படம் அந்த கிளைமேக்ஸ் காட்சிக்காக அதீத டிராமாவை கொண்டு செயற்கை தன்மை கொண்டுள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தற்போது வரை இந்த படம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது வாரத்தில் வேலை நாட்களில் கூட இந்த படத்துக்கு கூட்டம் வருகிறது. அதனால் இந்த வார இறுதிக்குள் எழுபத்தைந்து கோடி ரூபாய் வசூலை எட்டும் எனவும், கல்கி படம் ரிலீஸ் ஆன பின்னரும் படம் நன்றாக ஓடினால் vijay சேதுபதியின் முதல் நூறு கோடி ரூபாய் வசூல் படமாக அமையும் எனவும் திரை வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் படத்தின் நன்றி அறிவிப்பு விழா சென்னையில் நடந்தது. விழாவில் பங்கேற்ற vijay சேதுபதி பேசியது, இந்த கதையை கேட்டவுடன் ஒரு பிரமிப்பும் நம்பிக்கையும் இருந்தது. இது எப்படி சாத்தியமாக போகிறது என்ற கேள்வி ஒவ்வொரு படத்தின் போதும் இருக்கும். கதை கேட்கும் போது கொஞ்சம் யூகிக்கலாம், ஆனால் நடித்து முடித்த பிறகு எதையும் யோசிக்க முடியாது. எப்படியும் இந்த படம் ஓடி தயாரிப்பாளர்களுக்கு போட்ட காசு எடுத்து கொடுத்துவிடும் நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் எனது முந்தைய படங்கள் சரியாக ஓடாததால் கட் அவுட் வைப்பவர்கள் சிலர் vijay சேதுபதியை கட் அவுட் வைப்பதால் மக்கள் படம் பார்க்க வரவா போகிறார்கள் என்று பேசியதாக என் நண்பர் கூறினார். அதையெல்லாம் மனதில் வைத்து நிச்சயமாக இந்த படத்தில் நடிக்கவில்லை. அப்படி திட்டம் போட்டு நடித்தால் நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறாது. உண்மையான உழைப்பை கொடுத்தோம், மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த படத்தை தியேட்டருக்கு வந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. இவ்வாறு அவர் பேசினார். இதுவரை வேறு எந்த பெரிய நடிகர்களுக்கும் அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம் ஒரு வெற்றி படமாக அமையவில்லை. ஆனால் ajithற்கு மங்காத்தா திரைப்படம் பெரிய அளவில் ஹிட் கொடுத்தது. அதற்கு அடுத்தபடியாக vijay சேதுபதிக்கு தான் அவருடைய ஐம்பதாவது படம் பெரிய அளவில் வெற்றியை பெற்று தந்துள்ளது. வில்லனாக ஒரு பக்கம் வெற்றி பெற்று வந்தாலும் ஹீரோவாக நல்ல கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்த vijay சேதுபதிக்கு பெரிதாக வசூல் ரீதியான வெற்றி எதுவும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் அவரது ஐம்பதாவது படமான மகாராஜா திரைப்படம் vijay சேதுபதிக்கு வெற்றி மகுடத்தை சூடிவிட்டது. இந்த படத்தை இயக்கியவர் நித்திலன். இவர் ஏற்கனவே குரங்கு பொம்மை என்ற படத்தை எடுத்தவர். அந்த படத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஏழு வருட காலம் காத்திருப்பிற்கு பின் இந்த படம் அமைந்திருக்கிறது. இப்போது வெளியான தகவல் என்னவென்றால், மகாராஜா திரைப்படத்திற்கு முன்பாகவே நித்திலன் nayantaraவை வைத்து ஒரு படத்தை எடுப்பதாக இருந்ததாம். அதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருந்ததாம். அது பெண்களை மையப்படுத்தி அமையும் படமாக இருந்திருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த படம் ஆரம்பிக்கப்படாமல் இருக்க அதன் பிறகுதான் இந்த மகாராஜா திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பும் நித்திலனுக்கு வந்திருக்கிறது. இப்போது மீண்டும் அந்த கதையை எடுக்கும் திட்டத்தில் நித்திலன் இறங்கியிருக்கிறாராம். ஆனால் nayantara வேண்டாம், வேற ஒரு நாயகியை வைத்து எடுக்கலாம் என்ற யோசனையிலும் நித்திலன் இருக்கிறாராம். இதை பற்றி கோடம்பாக்கத்தில் ஒரு ஹீரோ சென்ட்ரிக் படத்தை, அதுவும் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த ஒரு படத்தை கொடுத்துவிட்டு உமன் சென்ட்ரிக் படத்தை எடுப்பதால் அவருடைய மார்க்கெட் குறைவதற்கு வாய்ப்பிருக்கிறது. மகாராஜா திரைப்படத்தின் வெற்றி அடுத்தடுத்த பெரிய ஹீரோக்களை வைத்து படத்தை எடுத்தால்தான் அவருக்கு ஒரு நல்ல மார்க்கெட் சினிமாவில் இருக்கும். இதை கொஞ்சம் நித்திலன் யோசித்து பார்க்கலாம் என கூறி வருகிறார்கள்.